ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்துக்கு வந்து நான் முரண்பாடான சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிறதுக்கான தருணங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து இது பண்ணேன். அதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து இதை சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து முடிஞ்ச விஷயங்களை வந்து நம்மளுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணேன். ஏன்னா யாருக்கிட்டேயும் நம்ம ஒரு உதவி கேட்குறோம் அப்படின்னா அது ரொம்ப அலட்சியமாக நினச்சிட்றாங்க அப்படிங்கிறதுனாலயே முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு யாருக்கிட்டேயும் வந்து ஹெல்ப்பெல்லாம் கேட்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு அந்த தருணத்தில் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நம்ம ஹெல்ப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தான் நான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன இது பண்ண முடியுதோ கண்டிப்பாக வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை தான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்லியாச்சு. அதுக்காக வந்து நம்ம எந்த ஒரு நோக்கத்துலேயும் வந்து ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் குழப்பமாவே இருந்துச்சு. இது இதுக்கான விஷயத்தை பற்றி நம்ம யோசித்து மனசை போட்டு குழப்பிக்கிறதுக்கு தேவையில்லாத மனசை வந்து எதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருப்போம், அது அதுக்கான டைமிங்கிறது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பார்த்துக்கலாம், நம்ம அதெல்லாம் வந்து இந்தந்த நேரத்தில் நம்மளுக்கு இது இதுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனாலேயே நான் வந்து சரி முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செய்வோம், அதுக்காக நம்ம வந்து எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அப்போ தான் அந்த சமயத்தில் எனக்கு ஒரு விஷயம் வந்து மனசுக்குள்ளே தோணுச்சு. நம்ம ஒரு சின்ன கடையை ஆரம்பித்தா என்ன, கடை ஆரம்பித்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பொருட்களை விற்பனை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் நம்ம வீட்டிலேயே தான் கடை இருக்குது, அதை வச்சு ஏதாச்சும் நம்ம மேனேஜ் பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. என்ன தான் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு தோண ஆரம்பித்தாலும் அது அதுக்கான இதுங்கிறது கரெக்டான வேலை கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியும். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் இதையும் அதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டோன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து நான் முயற்சி பண்ண விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறப்போ அதுக்கான இதை வந்து நம்மளால் எதையும் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நானாகவே யோசிச்சுக்கிட்டு சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நானும் யோசித்தேன். சரி ஓகே பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து முரணுக்கு பின் முரணான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறப்போ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகிற விதத்தில் தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனாலேயே நான் வந்து சரி இந்த விஷயத்த வந்து நம்ம யாருக்கிட்டேயும் வந்து ரொம்ப வந்து கலந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், எது நடக்கிறதோ நடக்கட்டும், அதுக்காக நம்ம வந்து எதுவும் வந்து சரியான இதில் நம்ம வந்து பக்குவத்தில் இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி பார்த்து ஒரு விஷயத்த வந்து கட கரெக்டான வேலை நம்மளுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறது நான் வந்து சரி பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு இதையும் நம்மளால் யூகிக்க முடியாத மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்காக வந்து நான் வந்து இது சரி அது சரின்ட்டு நான் வந்து இது பண்ணலை. பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம கடவுள் விட்ட வெ வழி தான் அப்படின்னு நினச்சிட்டு நானாகவே வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு கடை ஆரம்பிக்கட்டுமாப்பா, ஏன்னா எனக்கு வேலைங்கிறது செட் ஆக மாட்டேங்குது, எங்கே தான் போனாலுமே வேலைங்கிறது எனக்கு செட் ஆகுற மாதிரி இல்லைப்பா அப்படின்னோடனே, சரி அப்போனா விடு, எதாக இருந்தாலும் நம்ம வந்து இதுக்காக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு செய்வோம், இதுக்காக வந்து எதுக்கு நீ கவலைப்பட்டுட்டு மனசை போட்டு எதுக்குப்பா குழப்பிக்கிட்டு இருக்க, எதுவும் நீ குழப்ப வேண்டிய அவசியம் கிடையாது, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம்ப்பா அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, எதாக இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்த இதுக்கு நம்ம முயற்சி பண்ணி பார்த்தா தான்ப்பா எதாக இருந்தாலும் நடக்கும் அப்படின்ட்டு சொன்னோன்னே, சரி நாங்கள் பார்க்குறோம், எதாக இருந்தாலும் நீங்கள் ஏதோ வந்து விஷயத்துக்கு வந்து இது பண்ணுங்கள், அதை நம்ம வந்து என்ன இதுங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரிப்பா நான் வந்து கடை ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி பார்க்குறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மனசு இதாக இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து நான் எதையாச்சும் போட்டு யோசிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாத மாதிரி இருக்கும்ப்பா அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியுதுப்பா, இருந்தாலும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து நம்ம காம்ப்ளிகேட்டடாக வந்து வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போனோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சில விஷயங்கள் வந்து ந நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு எதாக இருந்தாலும் நம்ம நினச்சிட்டு போயிடணும்ப்பா அப்படின்னோடனே, சரி சரி அதுவும் உண்மை தான் பார்த்துக்கலாம்.